வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். சுவாதி படுகொலையில் தேடப்படும் குற்றவாளி ஒருவர் கைது செய்யப்பட்டு விட்டார். சுவாதி படுகொலை செய்யப்பட்டவுடன் மனித நேயம் கொண்ட அத்தனை உள்ளங்களும் துடித்தன, பதறின. இதில் ஜாதி பிரச்சனையை எவரும் பார்க்கவில்லை. ஆனால் பார்ப்பனர்கள் ஜாதி பிரச்சனையை கிளப்பினார்கள். குறிப்பாக ஒய்ஜி மகேந்திரன் என்ற பார்ப்பன நடிகர், கொல்லப்பட்ட பெண் ஒரு பார்ப்பனர் என்பதால் திராவிட இயக்கத்தின் காலிகளும் காம்ரேடு கழிசடைகளும் குரல் கொடுக்கவில்லை. இதுவே தலித்தாக இருந்தால் துள்ளி குதித்திருப்பார்கள் என்று மிக மிக கேவலமான மொழிகளில் தன்னுடைய முகநூலில் பதிவிட்டிருந்தார். கடும் எதிர்ப்புகள் வந்தன. பிறகு மன்னிப்பு கேட்பதாக ஒரு நாடகம் போட்டார். இந்த ஒய்ஜி மகேந்திரன் பார்ப்பன வெறியோடு செயல்பட்டவர் என்பதற்கு எத்தனையோ ஆதாரங்கள் உண்டு. என்னுடைய கையில் துப்பாக்கிகள் இருந்தால் இடஒதுக்கீடு கேட்போரை சுட்டு கொன்றிருப்பேன் என்று ஒருமுறை இவர் பேசினார். பார்ப்பனர்கள் கல்விக்கு தங்கள் தகுதிக்கு மீறிய கல்வியை பெற்றார்கள் என்பதற்காக வேலை கிடைக்கவில்லை என்பதை மையமாக வைத்து ஒரு நாடகத்தையே போட்டவர் இவர்தான். தருமபுரி இளவரசனாக இருந்தாலும் சரி, உடுமலை சங்கராக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த தலித் இளைஞர்கள் வேறு சாதி பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதற்காக ஜாதி வெறியோடு படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த ஜாதி வெறி படுகொலைக்கும் இப்போது சுவாதி மீது நடந்த படுகொலைக்கும் வெவ்வேறு வித்தியாசங்கள் உண்டு. சுவாதி படுகொலை ஜாதி வெறியால் நடத்தப்பட்டது அல்ல, அது ஒருதலை காதல் என்று சொல்லப்படுகிறது. இரண்டையும் ஏன் இவர்கள் முடிச்சு போடுகிறார்கள்? அதிலும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி மீதும் பெரியார் இயக்கங்கள் மீதும் இவர்களுக்கு ஏன் ஆத்திரம் வருகிறது என்று சொன்னால், ஜாதி ஆணவ படுகொலைகளை எதிர்த்து இந்த இரண்டு இயக்கங்கள் தான் களத்தில் இருக்கின்றன. இப்போதும் கூட திருவள்ளுவர் சிலையை கங்கை கரையில் வைக்கக்கூடாது, திருவள்ளுவர் தலித் என்று கூறுகிறார்கள். சிந்திக்க வேண்டும். நன்றி.